Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. அல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா அது எப்படி என்றால், மாமிசத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்று எண்ணப்படுகிறார்கள். அந்த சந்ததி என்றால் அவர் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி இருக்கிறதே என்று ஆண்டவர் முன்கூட்டியே ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அந்த ஈசாக்கு வழியாதான் உன் சந்ததி விளங்கும் என்று ஆண்டவர் முன்னாடியே வாக்குத்தத்த வசனமாக சொல்லிவிட்டார். பாங்க, இந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் தான் நம் எல்லாருமே. ஈசாக்கின் வழியில் வந்த வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று நாம் அந்த வழிமுறையில் வந்தவர்கள் தான் நாம் எல்லோரும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் எல்லோரோடும் அடிமை என்னோடும் ஆண்டவர் பேசுகிறது என்னவென்றால், நாம் வாக்குத்தத்தத்தின்படி அழைக்கப்பட்ட சந்ததிகள். பாருங்க, இந்த சந்ததி தான் விளங்குன்னு சொல்லி சொல்கிறார். அந்த சந்ததி மூலமாக தான் நாம் வந்திருக்கிறோம். பாருங்க, அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தை சொல்றாரு, குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, அந்த வாக்குத்தத்தத்தின் வார்த்தையை விசுவாசத்தை பற்றி பிடிக்கும்போது குறித்த காலத்திலே ஈசாக்கு பிறக்கிறாங்க. அதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. நமக்கு இந்த காலகட்டங்களில் நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுத்திருக்கிறார். வேதாகமத்தை கையில் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்மளுடைய கரங்களில் இருக்கிறது. நாம் இருதயத்தில் அதை பதிய வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை வார்த்தையாக மாற வேண்டும். வார்த்தை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். நாம் வார்த்தையிலே நிலைத்திருங்கள், என்னோடு நிலைத்திருங்கன்னு என் வசனத்தில் நிலைத்திருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஆண்டவர் வசனத்திலே நாம் நிலைத்திருக்கும் போது அந்த வாக்குத்தத்தத்தின் சந்ததி, அந்த முழுமையான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நம் வாக்குத்தத்தத்தின் சந்ததி அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை போல நமக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். நாம் அதை சுதந்திரிக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தை, அந்த வாக்குத்தத்தமானது இருதயத்திலே நாம் விதைக்கப்பட நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் கிறிஸ்து நமக்குள்ளே பிறந்திருக்கிறார். எப்படி குறித்த காலத்திலே வருவேன் என்று சொல்லும்போது சாராள் ஒரு குமாரனை பெற்றாலோ, அதுபோல நமக்குள்ளே கிறிஸ்து அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் பிறக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனத்தை நாம் சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் நம்மளை நாமே இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி அர்ப்பணித்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, இந்த 2025வது வருடத்தின் ஆண்டவரே ஜூலை மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஹல்லேலூயா அப்பா 16ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. இதுவரைக்கும் நடத்திருந்த தேவனே அப்பா, இனிமேலும் நடத்தனை சித்தமுள்ளவராக இருக்கிற ஆண்டவரே. தாயின் கர்ப்பத்தை உருவாகும் முன்னே எங்களை முன்குறித்து அழைத்து வேர் பிரித்து உம்முடைய பிள்ளையாய் உம்முடைய ரத்தத்தை அப்பா எங்களுக்காக சிந்தி எங்களை பாவத்திலிருந்து மீட்டு எடுத்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாட்டி வைத்திருக்கிறீரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வாக்குத்தத்தத்தின் சந்ததிகளாக இருக்கிறோம் ஆண்டவரே, வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர், வல்லமையை கொடுத்திருக்கிறீர், அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறீர், நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உமக்காக ஆண்டவரே ஓட உழைக்க, உம்முடைய ஊழியத்தை செய்ய, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய இருதயத்தின் ஏக்கமாக மாற, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாற முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டிந்து துரைத்து அப்புறப்படுத்துகிற நல்ல லூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.